நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விக்ரன் எப்படியாவது ஒரு வழியா அந்த ரவுடி கிட்ட இருந்து உண்மையை வாங்கணும்னு சொல்லிட்டு வேற லெவலில் ஒரு ஸ்கெட்ச் போட்டு மாஸ்டர் பிளான் பண்ணி, யோ உனக்கு கேன்சரியா கேன்சர், இதுக்கு மேல உன்னால ஒன்றும் பண்ண முடியாதியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிட்டை போடுறாரு. இந்த பிட்டை போட்டதும் அவன் வந்து ஒரு பக்கம் ஐயோ ஐயோ அம்மா பெரிய ரவுடி சின்ன பையன் மாதிரி ஒரு பக்கம் அழுறாயா. அந்த கண்ணில் அந்த பாக்கணுமே அந்த பயத்தை, அந்த பயமோ அந்த எம்மா பெரிய ரவுடியெல்லாம் இருக்கட்டுங்க, அவனுக்கு வந்து கரெக்டாக அவன் சாக போறான்னு சொல்லிட்டு தெரிஞ்சான் அடுத்த செகண்டு குழந்தையோட மோசமா ஆயிட்டு அந்த இடத்துல அந்த கண்ணீர் இருக்கு, அந்த கண்ணீருக்கே ஒரு வேல்யூ இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். அந்த சீனை பார்க்கும்போது அடடடடடடா, இந்த மாதிரி ஒரு சீனு சிவனாண்டி பண்றதை பார்க்கும்போது பா வேற லெவல்ல இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். தரமான சம்பவமா இருக்கு. சரி இப்படி ஒரு பக்கம் இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம சிவனாண்டி இருக்கால அவன் இருந்துன்னு பேசுறது எல்லாமே ஆப்போசிட்ல இருக்கிற போலீஸ் கேட்டுறான். இதை வந்து நம்ம சுபாஷ் அப்படியே சும்மா ஓரக்கண்ணாலே ஓரங்கட்டுறா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ஓரக்கண்ணாலே ஓரங்கட்டி பாத்துறாரு. உடனே இந்த விஷயத்த நம்ம விக்ரம் கிட்ட சொல்ல, உடனே விக்ரம் வந்து நீ எப்படி இருந்தாலும் அந்த கம்நாட்டி உங்ககிட்ட வந்து எதனா சொல்லுவான், அந்த சமயத்துல நீ வந்து ஒண்ணுக்கு ரெண்டா எக்ஸ்ட்ரா பெட் போட்டு அவனை உசுப்பேத்தி விட்டுரு, அதை வச்சு நாம ஒரு பக்கம் பால் விளையாடிலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. இது கேட்கும்போது அடடடடா நல்ல விஷயமா தான் இருக்குல்ல, இதை வச்சு நம்ம ஏதோ ஒன்று பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான்ல இருக்காங்க. அந்த பிளான் எப்படியெல்லாம் பண்ண போறாங்க, எப்படியெல்லாம் எக்ஸிக்யூட் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தான் தெரியும். சரி அப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம இனியா இருக்காங்களா, அவங்க வந்து தான் அக்காவை காப்பாத்துறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்றாங்க. அந்த கேடு கெட்ட கேரக்டர் கரெக்டா என்ன பண்றா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இனியாவோட அத்தை கரெக்டா அந்த ஃப்ரிட்ஜ் இருக்குல்ல, அதுல வந்து ஓப்பன் பண்ற போது கரண்ட் ஷாக் அடிக்கிற மாதிரி வச்சிடறாங்க. அந்த கரண்ட் ஷாக் பட்டா அடுத்த செகண்ட் ஸ்பாட்ல அவுட் ஆயிடுவாங்கன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். நம்ம இனியா என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இனியாவுக்கு இந்த விஷயம் தெரியாது. இனியா கரெக்டா ஃப்ரிட்ஜை தொடலான்னு போறாங்க. அந்த சமயத்துல கரெக்டா குறுக்க அந்த கௌசிக் வந்தா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் நம்ம அந்த தலைவன் வேற லெவலில் இனியாவோட மாமனார் வந்து நிக்கிறான். ஏய் நீ எதுக்கு இதெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணிருக்க, நான் ஃப்ரிட்ஜ் வந்து எதாவது எடுத்துடலான்னு வந்தேன் அவனுக்கு ஐயோ அப்படின்னு ஒரு பக்கம் பேச, உடனே பார்க்கணுமே இனியா வந்து அந்த இடத்த விட்டு பார்க்க, ஏன் ஃப்ரிட்ஜ் நான் தான் அண்ணா போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சவுண்டு கேட்குது. யாரா இது நம்மள அண்ணன் கூப்பிடுறது அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆயிட்டு ஒரு பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம் பார்க்க, ஆட நம்ம தங்கச்சி சொல்லுமா தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லினே தலைவன் கையை வச்சா பாருங்க, அப்படியே சும்மா தூக்கி வாரி போட்டு பாருங்க, அப்படியே பறந்துன்னு பறந்தானே விடுறோம். அந்த சமயத்துல நம்ம இனியா கவனிச்சிடறா கரெக்டா, ஏன் அண்ணன் போகாதீங்கன்னு சொல்லிட்டு எதுக்கு சொன்னா தொடாதீங்க எதுக்கு சொன்னா, அப்ப எல்லாம் வச்சது நீதான், எனக்கு ஸ்கெட்ச் போட்டு இருக்க, அது வந்து மாறி உங்க அண்ணனுக்கு பட்டுருச்சு, அதனாலதான் நீ அப்படி கூட்டின்னு வந்த அப்படின்னு சொல்லிட்டு அந்த உண்மையை கண்டுபிடிச்சிடறான். உடனே என்னதான் விசாரிச்சாலும் அவன் சொல்லவே இல்லையா. உடனே விக்ரம் வரட்டும், விக்ரம் வந்து விசாரிக்கிற விசாரணையில உன்னை அப்படியே தோறு மரம் விசாரிக்கணும், அப்ப நீ எல்லாம் உண்மையும் கக்குவில்ல, அப்போ உண்மையெல்லாம் வரும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிச்சுன்னு இருக்காங்க. எல்லாமே வரும், வராமலாம் போகாது, வந்த உடனே உன்னை அப்படியே துப்பு துப்புக்குன்னு சுட சொல்லிடுறான் அப்படின்னு சொல்லிட்டு பேசினு இருக்காங்க. இந்த கரும கந்தானால எங்க போய் முடிய போதோ, என்னென்ன பண்ண போறாங்களோ, ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ரொம்பவே மட்டமா போயின்னு இருக்குங்க. அந்த மட்டமான நேரத்துல என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு யாராலையும் அவ்வளவு ஈஸியா சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பில்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக.